Praise the Lord. இன்றைய நீதிமொழிகள். பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனம் சொல்லுது, போதகத்தை கவனிக்கணும். அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்பா அம்மா சொல்கிற போதகத்தை, டீச்சர்ஸ் சொல்கிற போதகத்தை, உங்கள் சர்ச்சு பாஸ்டர் சொல்கிற போதகத்தை நீங்கள் கவனிக்கணும். அநேக நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத ரொம்ப கவனிப்பீங்க. அவங்க சொல்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கலாம் அல்லது பயனற்றதாக இருக்கலாம். ஆனால் ஃப்ரெண்டு சொன்னால் நீங்கள் அதை நினச்சிங்கன்னா நல்லா கவனிப்பீங்க. ஆனால் அப்பா அம்மா சொல்கிறத அதை அப்படி ரொம்ப கேர் பண்ணாமல் அதை கேஷுவல் அப்படி நினச்சிறீங்க, விட்டுறீங்க. இந்த வாலிப நாட்களில் உங்கள் பெற்றோருடைய போதகத்தையும் டீச்சர்ஸுடைய போதகத்தையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அது உதவியாக இருக்கும். அவங்களுடைய போதகத்தை கவனிங்க, நீங்கள் கனமுள்ள பாத்திரமாக மாறுவீங்க. Thank you. God bless you.